இன்றைக்கி வந்து evening snacks தாங்க செய்ய போகிறோம். 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக அரிசி மாவு, தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதோட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், காரத்துக்கேற்ப மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கீழே ஒரு கவர் போட்டு கொஞ்சமாக நம்ம கலந்து வச்சதையும் வச்சு சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது இதை கத்தியால் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. ஒரு தட்டில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து அதை கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் அது மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சமாக ரவுண்ட் ஷேப்லேயும் செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சுக்கலாங்க. கொஞ்சமாக வெள்ளை எள்ளு எடுத்துருக்கேங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாதுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க இந்த எள்ளில் 2 சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இந்த உருளைக்கிழங்க அதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஒரு பக்கம் வெந்துடுச்சுங்க. திருப்பி போட்டாச்சுங்க. வெந்ததையே தனியாக எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதுக்கு மேலே தூரத்துக்காக வெங்காய பொடி, பூண்டு பொடி, கொஞ்சமாக ஆம்ச்சூர் பவுடரும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா தூவி விட்டுக்கலாங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.